ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஒரு சீ ஃபுட், அதாவது மீன் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ரை பார்க்க போறோம். இப்போ நார்மலா மீன் ஃப்ரை பண்றப்போ நம்ம மசாலாலாம் மீன்ல தடவி அப்படியே எண்ணெயில பொரிச்சு எடுப்போம், அப்படி இல்லைன்னா தவால போட்டு எடுப்போம். நம்ம அப்ப இன்னைக்கு அப்படி பண்ண போறது இல்ல. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி அதை தவால போட்டுட்டு மீனை அதுக்கப்புறம் வச்சு நம்ம வந்து சேர்த்து டிஃப்ரெண்டா ஒரு ஃப்ரை பண்ண போறோம். அதுல இன்னும் ஸ்பெஷல் என்னன்னா தேங்காய் பூ சேர்த்து செய்ய போறோம். இன்னும் நல்லா இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முந்தைய என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ அதுக்கு முந்தி தேவையான பொருளை 1/2 கிலோ மீன் வாங்கிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். சுத்தம் பண்ணிட்டு இதுல மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, ஒரு பாதி லெமன் புழிஞ்சு இதை நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுல பாருங்க, பூண்டு ஒரு 6 பல், இஞ்சி ஒரு துண்டு, 3 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 6 காஞ்ச மிளகாய். இதுல நான் 2 காஷ்மீரி சில்லி வச்சிருக்கேன். இதுல 1 டீஸ்பூன் தனியா, தேங்காய் பூ ஒரு 1/4 மூடி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம். நம்ம இதை வந்து நம்ம பேஸ்டா அரைக்க போறது இல்ல, இதை நல்லா கொர கொரன்னு நம்ம இடிச்சு எடுத்துட்டு வர போறோம். பாருங்க, நம்ம வந்து மசாலா காமிச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா நம்ம மிக்சியில பேஸ்டா அரைக்கல, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். இதுதான் இந்த மீன் ஃப்ரையோட வந்து ஸ்பெஷலே இதுதான். இப்போ நம்ம ஒரு தவா வச்சுக்கிறோம். தவா ஹீட் ஆனோடனே அதுல நல்லெண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ண போறோம். மீன் ஃப்ரைக்கு நல்லெண்ணெய் சேர்த்து தான் ஃப்ரை பண்ணோம், அப்பதான் நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ தவா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இந்த மசாலாவை இதுல சேர்த்துக்கலாம். இது ஹோட்டல்லலாம் பெரிய கல்லுல வச்சு இதை மாதிரி பண்ணுவாங்க, தாராளமா இருக்கும். எங்க வீட்டுல சின்ன கல்லு தான், அதனாலதான் நான் இதுல பண்றேன். ரொம்ப சின்ன கல்லுங்கிறதுனால கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
இப்போ நம்ம இதுல மீன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா எண்ணெயில ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இப்போ மீன் சேர்த்துட்டு இப்போ இந்த மீனையும் இந்த மசாலாவையும் இப்போ ஆட் பண்ண போறோம். அதுதான் இந்த விஷயமே. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி செய்யும் போது. நம்ம இதே மாதிரி எல்லா மீனையும் வச்சு நம்ம எல்லா மசாலாவையும் இதுல சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா மீன்லையும் மசாலா சேர்த்துட்டோம். இவ்வளவுதான். ஆயில் கொஞ்சமா பத்தல, இப்ப நல்லெண்ணெய் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இதுல இந்த மாதிரி மசாலா வந்து நம்ம இடிச்சு சேர்த்ததுனால கொஞ்சம் ஆட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாவே நம்ம அடுப்பை சிம்ல வச்சு வேக வச்சுக்கலாம். வேகமா வச்சோம்னா நம்ம மசாலா மேல மட்டும் கருகிடும், மீன் வேகாது. அதனால நல்லா பொறுமையா வச்சுட்டு மேல உள்ள மசாலா மீன்லாம் வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, இதே மாதிரி மசாலா நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்ப இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ கொஞ்சமா லெமன் வந்து இது மேலாப்புல அப்படியே புழிஞ்சிக்கலாம். நம்ம ரெடி பண்ண தேங்காய் பூ மீன் வறுவல் ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஒரு பிளேட்ல மாத்தி காமிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ண தேங்காய் பூ மீன் வறுவல் நம்ம பிளேட்டுக்கு மாத்திட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மசாலா தான் டேஸ்ட். இது கூட நம்ம சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சூடா இருக்கு, இல்லைன்னா நான் சாப்பிட்டு காமிப்பேன். இப்போ நீங்களும் இதே மாதிரி வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி.